வணக்கம். சிங்கப்பூர் ஈவெண்ட் சூப்பராக போச்சு. பல புது நண்பர்கள், 10 நாள் இருந்தேன் இந்த வாட்டி சிங்கப்பூரில். ஸோ பல பேரை சந்தித்தேன். இப்போ ரோட்டில் சந்தித்தேன், கடையில், இங்கே அங்கே, மாலில், பல இடத்துல சந்தித்தேன், ஈவெண்ட்லேயும் சந்தித்தேன். எனக்கு ரொம்ப மன திருப்தி. ஸோ அடுத்தது ஒரு ஒரு வாட்டி துபாயில் மட்டும் நீங்கள் வரீங்க, இந்த வாட்டி அபுதாபிக்கு வாங்கன்னு பல பேர் கேட்டாங்க. அதனால் அபுதாபியில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணாங்க எங்கள் டீம். அக்டோபர் 5ஆம் தேதி ஈவெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில்லையும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. எங்கள் தாத்தா ஒரு பெரிய ஆடிட்டர். அவர் இறக்கத்துக்கு முன்னாடி 2-3 கதை என்கிட்ட சொன்னார். அதில் ஒரு கதை எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஸோ இந்த கதையை உங்கள்கிட்ட சொல்லி இன்றைக்கி ஆரம்பிக்கலாம்னு நினச்சேன். இந்த கதைகள்லாம் அவர் சொன்னது ஆசப்ஸ் ஃபேபிள் அப்படின்னு சொன்னது. அவர் ஒரு பெரிய கிரீக்க ரோமிய ஃபிலாசபர். முதல்ல ஒரு ஸ்லேவாக இருந்து அப்புறம் பெரிய ஸ்டோரி டெல்லர் ரைட்டர். இந்த கதைகள்லேருந்து ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு மாரல் வரும். அந்த மாரலை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் வந்து பஞ்சதந்திரம் அப்படின்னு ஒரு புத்திஸ்ட் டேல்ஸ் ரொம்ப ஃபேமஸ். தெனாலிராமனும் இது மாதிரி கதை தான். இந்த கதை என்னன்னா, ஒரு அப்பாவும் ஒரு பையனும் ஒரு சந்தைக்கு போவாங்க. பல ஊரை தாண்டி ஒரு சந்தைக்கு போவாங்க. அந்த சந்தையில் ஒரு கழுதியை வாங்குவாங்க. அந்த சந்தையில் கழுதியை வாங்கிட்டு அன்னைக்கு ஊருக்கு திரும்பி எடுத்துகிட்டு போவாங்க. பல ஊர்களை தாண்டி அவங்க ஊருக்கு, சொந்த ஊருக்கு திரும்பி போகணும். அப்போது முதல்ல ஒரு ஊரை தாண்டி 2 ஊர் தாண்டினோடனே என்ன சொல்லுவாங்க போனால், இந்த அப்பாவும் பையனும் முட்டாளுங்க, இந்த கழுதை சும்மா தானே போகுது, யாராவது ஒருத்தர் அந்த கழுதையில் உட்காந்துக்கலாம் அப்படின்னு. உடனே என்ன பண்ணுவான், அப்பா ஏறி கழுதையில் உட்காந்துப்பான், பையன் கூட நடந்து வந்துன்னே இருப்பான். ஒரு 2 ஊர் தாண்டின அப்புறம் என்ன ஆகும்னா, மக்கள் சொல்லுவாங்க, பாரு யங் பையன், அப்பா நல்லா தானே இருக்கிறாரு, பையனை நடத்தி கூப்பிட்டு வர்றாரு பாரு அப்படின்னு. உடனே பப்பா என்ன பண்ணுவார், இறங்கி பையனை கூட்டி கழுதையில் உட்காத்திடுவார். இன்னும் 2 ஊர் தாண்டி போவாங்க. அப்புறம் என்ன ஆகும்னா, பாரு அந்த கழுதையில் 2 பேரும் உட்காந்து போகலாம்ல, இவங்க முட்டா பையன் ஒருத்தர் நடந்து போகிறான், தேவையே இல்லை. அப்பாவும் ஏறி கழுதையில் உட்காந்து 2 ஊர் தாண்டுவாங்க. அப்புறம் என்ன ஆகும்னா, ஒருத்தன் என்ன சொல்லுவான், இன்னும் 2 ஊர் கழிச்சு, பாவம் அந்த கழுதை எவ்வளோ வெயிட்டு சுமக்குது, இவங்களுக்கு ஈவு இறக்கமே கிடையாது, இவங்க வந்து வெயிட்டு போட்டே சாவடிச்சிருவாங்க. உடனே இவங்க 2 பேரும் என்ன பண்ணுவாங்க, 2 பேரும் கழுதியை விட்டு இறங்கிட்டு கழுதியை தூக்க பார்ப்பாங்க. ஒரு பாலத்தை தாண்டும் போது அந்த கழுதை பயந்து பாலத்தை குதிச்சிடும். கழுதைங்கிறது வந்து வெயிட்டு சுமக்கிறதுக்கு தான் இருக்குது, அதுக்கு தான் நீங்கள் கழுதியே வாங்கியிருக்கிறீங்க. வண்ணான் கழுதை வச்சிருக்கிறான்னா ஏன்னா அதில் துணியோட லோடை ஏற்ற போகிறோம். கழுதை வந்து வெயிட்டு தூக்கும் யூரோப்பிய நாட்டுகளில். கழுதையும் குதிரையும் ஒரே ரகம். அப்போ இது மாதிரி நடக்கும்போது கதையின் மாறல் என்னன்னா, பார்க்குறவன் என்ன வேணால் சொல்லுவான், அவனுக்கு ஸ்கின் இன் the game கிடையாது. அவனுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க என்ன பண்ண போகிறீங்கிறதுல ஒன்றுமே கிடையாது. அவனுக்கு வருத்தமும் கிடையாது, அவனுக்கு சந்தோஷமும் கிடையாது. போகிறான் போக்கில் நாலு வார்த்தை சொல்லிட்டு போவான். அதை நீங்கள் பர்சனலாக எடுத்துக்கிட்டு உங்கள் டிசிஷனை நீங்கள் அதில் பேஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து கட்டத்தில் தான் முடியும். எங்கள் தாத்தா சொன்னார் ஆங்கிலத்தில், he who tries to please everybody pleases nobody. எல்லாரையும் எல்லா காரணத்தையும் சந்தோஷப்படுத்த முடியாது. சில பேரை சில இடத்துல தான் சந்தோஷப்படுத்த முடியும். இப்போ என் சேனல்லையே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து கமெண்ட் அடிப்பாங்க. அதனால் நான் கமெண்ட்டே படிக்கிறது கிடையாது. ஆனால் என் டீம் என்கிட்ட சொல்லுவாங்க, என்னோடய ஐடியாலஜிக்கல் பிலீஃப்னால என்ன கனாபினான்னு பேசுறது உண்டு, அது அவங்களோட உரிமை. என்னோட ஐடியாலஜிக்கல் கமிட்மெண்ட், என்னோட வளர்த்த விதம், எனக்கு சொல்லி கொடுத்த பாடம், நான் மனுஷனாக என்ன பண்ணணும்னு நான் நினைக்கிறேனோ அது போல் நான் வளர்ந்தவன். அவங்களுக்கு அவங்க சொல்கிறது ரைட்ஸ் இருக்குது. அவங்க சொல்கிறான்னு நான் மாறி அடுத்தது இன்னொரு குரூப் வந்து வேறு மாதிரி பேசும், அதுக்காக நான் மாற முடியாது. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, வாழ்க்கையில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும்னா கடைசியாக உங்களுக்கு என்ன தெரியணும்னா முடிவு நீங்கள் தான் எடுக்கணும். கேட்பார் பேச்சை கேட்டு முடிவு எடுத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நிச்சயமாக உங்களுக்கு கட்டத்துக்கு வரும். அதனால் எல்லார்ட்டேருந்தும் நீங்கள் அட்வைஸ் வாங்கலாம். ஆனால் கடைசியில் முடிவு எடுக்க வேண்டியது உங்கள் முடிவு, நீங்கள் தான் எடுக்கணும். ஆனால் இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் நான் பார்க்கும்போது அட்வைஸ் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நான் சொல்லி லாபம் வந்துடுச்சுன்னா அவங்களோட முடிவு புத்திசாலித்தனம், நம்மளுக்கும் 2 பிஸ்கெட்டு கொடுப்போம். அதே நஷ்டம் ஆகிடுச்சுன்னா ஒன்றால் தாண்டா கெட்டதுமா. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் அதனால தான் நான் என் சேனலில் சொல்லிடுவேன், என்னை கேட்டு நீங்கள் எந்த முடிவும் எடுக்காதீங்கன்னு. உங்கள் முடிவை நீங்களே எடுங்க. வாழ்க்கையிலையும் அதுதான் தத்துவம். உங்கள் முடிவை நீங்கள் எடுக்கணும், ரைட்டோ தப்போ நீங்கள் தான் எடுக்கணும். வாழ்க்கையில் டெஃபினட்டாக ராங் டிசிஷன் நீங்கள் எடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கேட்பார் பேச்சை கேட்டு எடுக்கிற முடிவு தான். ஏன்னா வெளியிலேருந்து பேசுகிறவனுக்கு உங்களோட சிஸ்டம், உங்களோட லைஃப்பில் நீங்கள் என்ன அனுபவிக்கிறீங்கன்னே தெரியாது. நீங்கள் எந்த சுச்சுவேஷனில் இருக்கீங்க, உங்களோட கண்டிஷன் என்ன, வாழ்க்கையில் நீங்கள் என்ன அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, இது எதுவுமே அவனுக்கு தெரியாது. இது எதுவுமே தெரியாத போது அவன் உங்களுக்கு அட்வைஸே கொடுக்க முடியாது. அடுத்தது, இப்போ நான் வந்து சாஃப்ட்வேரில் நீங்கள் என்ன பண்ணணும்னு உங்களுக்கு நான் அட்வைஸ் கொடுக்கறதுக்கு நான் தகுதியான ஆளே கிடையாது. ஏன்னா நான் சாஃப்ட்வேரை விட்டு 30 வருஷம் ஆயிடுச்சு. இன்றைக்கி லேட்டஸ்ட் என்ன ட்ரெண்டிங் சாஃப்ட்வேர்னு எனக்கு தெரியாது. நிறைய பேர் கேட்பாங்க, இப்படி கேரியர் போட்டோமா அப்படி கேரியர் போட்டோமான்னு. எனக்கு சாஃப்ட்வேரை பற்றி தெரிஞ்சால் தானே நான் உங்களுக்கு இந்த கற்றுக்கோ அதை கற்றுக்கோன்னு சொல்ல முடியும்.
உங்களுக்கு நான் சொல்கிறது தவறான டிசிஷனாக தான் இருக்கும். அப்போ வந்து என்னை கேட்டு நீங்கள் முடிவு எடுத்தீங்கன்னா நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. ஃபஸ்ட்டு ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி நிஜமாவே நீங்கள் யார்கிட்ட போய் கேட்குறீங்களோ அவன் ஒரு எக்ஸ்பர்ட்டாக இல்லையான்னு பார்க்க கற்றுக்கங்க. அவன் எக்ஸ்பர்ட்டாக இல்லையான்னு சொல்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவன் எக்ஸ்பர்ட்டுன்னு நீங்கள் சொல்லி ஜட்ஜ் பண்ணுறதுக்கே உங்களுக்கு ஒரு எக்ஸ்பர்டீஸ் வேணும். அதுக்கிட்டே நம்மகிட்ட இருக்காது. அதனால் முடிவெடுக்கிறத நீங்கள் தான் எடுக்கணும். அந்த முடிவெடுக்கிறச்ச இக்னரன்ஸ், க்ரீட், ஹோப், ஃபியர் இதை வச்சு எடுத்தீங்கன்னா அது ஸ்டாக் மார்க்கெட்டில் நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை வாழ்க்கையில் வேலை மாற்றணும்னு நினைக்கிறதா இருந்தாலும் சரி, நிச்சயமாக எழுதணும். இக்னரன்ஸு என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் பண்ணுறது. ஹோப், என்ன வேணால் நடக்கட்டும், நம்மளுக்கு எல்லாம் நல்லா தான் நடந்துடும், எல்லாம் கடவுள் பார்த்துப்பான் அப்படின்னு பண்ணுறது ஹோப்பு. க்ரீடுங்கிறது பேராசை, 4 காசு நிறைய கிடைக்கிறது அப்படிங்கிற பேராசை. கடைசியாக ஃபியர், பயம். இதில் பேஸ் பண்ணி நீங்கள் எடுத்தீங்கன்னா நிச்சயமாக வந்து வாழ்க்கை தப்பாக போயிடும், டிசிஷனும் தப்பாக போயிடும். அதனால் முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எடுங்க. 10 பேர்கிட்ட வேணாலும் கேட்டுக்கோங்க, சோகால்டு எக்ஸ்பர்ட்ஸ்கிட்ட கேட்டுக்கோங்க. ஆனால் முடிவு உங்களுதுன்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இவன் சொன்னால் அவன் சொன்னான்னு முடிவு எடுத்தீங்கன்னா நிச்சயமாக you will come to grief. அப்படின்னா ஒரு நாளைக்கு கஷ்டத்துக்கு வருவீங்க. நீங்கள் தான் முடிவு எடுத்தீங்கன்னா தப்பாயிடுச்சுனாலும் குயிக்காக ரிக்கவர் பண்ணி அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு வழியில் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி ரிக்கவரிக்கு போயிடுவீங்க. இன்னொன்று, வாழ்க்கையில் கீழே விழுறதுக்கு பயப்படாதீங்க. கீழே விழுந்தால் என்ன, திரும்பி எழுந்து நடக்க போகிறீங்க. ஒரு வாட்டி கீழே விழுந்துட்டோம்னா எல்லாமே போச்சுன்னு நினைக்கிறீங்க. குரங்கு மரத்துலேருந்து கீழே விழுந்தால் என்ன பண்ணும்? தட்டிட்டு திரும்பி மரத்து மேலே எவ்வளோ சீக்கிரம் ஏற முடியுமோ ஏறும். அது மாதிரி தான் வாழ்க்கை. அதனால் உங்களுக்கு நீங்களே முடிவு எடுக்கணுங்கிறத கற்றுக்கங்க. மற்றவங்க யாரை சொல்லி முடிவு எடுக்கணும்னு டிசைட் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.